ஜி டுவெண்டி மாநாட்டை முடித்துவிட்டு கயானா நாட்டில் நடைபெற்ற இரண்டாவது இந்தியா கரிகிராம் உச்சி மாநாட்டில் பிரதமர் narendramodi பங்கேற்றார். அப்பொழுது பேசிய அவர், இந்தியாவின் தலைமையின் கீழ் கடந்த ஆண்டு ஜி டுவெண்டி மாநாட்டில் உலகளாவிய தெற்குலகின் குரலாக உருவெடுத்தது. இப்பொழுது பிரேசிலில் நடைபெற்ற ஜி டுவெண்டி உச்சி மாநாட்டிலும் உலகின் தெற்கு நாடுகளுக்கு முன்னுரிமை கொடுக்குமாறு நான் கேட்டுக்கொண்டேன். இங்கிருக்கும் இந்தியா கரிகிராம் கூட்டு ஆணையம் மற்றும் கூட்டு பணிக்குழுக்கள் முக்கிய பங்காற்றும். நமது ஆக்கப்பூர்வமான ஒத்துழைப்பை முன்னெடுத்துச் செல்லும் வகையில் மூன்றாவது கரிகிராம் உச்சி மாநாட்டை இந்தியாவில் நடத்துவதை நான் முன்மொழிகிறேன். அதிபர் இர்ஃபான் அலி, பிரதமர் டிக்கான் மிட்செல், கரிகிராம் தலைமைச் செயலகம் மற்றும் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை மீண்டும் ஒருமுறை தெரிவித்துக் கொள்கிறேன் என்று கூறினார். இந்த மாநாட்டின் முக்கிய நிகழ்வாக விருது வழங்கும் விழா நடைபெற்றது. ராஜதந்திரம், கோவிட் நைன்டீன் பெருந்தொற்று காலத்தில் டொமினிகாவுக்கு அளித்த ஆதரவு, இந்தியா மற்றும் டொமினிகா உறவுகளை வலுப்படுத்துவதில் பிரதமர் மோடியின் உறுதியான நிலைப்பாடு ஆகியவற்றின் காரணமாக டொமினிகாவின் உயரிய தேசிய விருதான டொமினிகா கௌரவ விருது பிரதமர் மோடிக்கு வழங்கப்பட்டது. விருதை டொமினிகா அதிபர் சில்வானி வழங்கினார். இதற்கு அடுத்தபடியாக கயானா நாட்டின் உயரிய விருதான ஆர்டர் ஆஃப் எக்ஸலன்ஸ் விருதும் பிரதமருக்கு வழங்கப்பட்டது. விருதை கயானா அதிபர் டாக்டர் முகமது இர்ஃபான் அலி பிரதமர் narendramodiக்கு வழங்கினார். இதன் மூலம் பிரதமருக்கு வழங்கப்பட்ட சர்வதேச விருதுகளின் எண்ணிக்கை பதினெட்டாக உயர்ந்த நிலையில் பார்படோஸ் நாடும் தங்களுடைய நாட்டின் உயரிய விருதை அறிவித்ததன் மூலம் எண்ணிக்கை தற்போது பத்தொன்பதாக உயர்ந்துள்ளது. இதேபோல் இன்னொரு பெருமையையும் தலைவர் மோடி பெற்றிருக்கிறார். அதாவது இந்திய பிரதமர்களுள் வெளிநாட்டு பாராளுமன்றங்களில் அதிக உரை நிகழ்த்திய இந்திய பிரதமர்களின் பட்டியல் தற்போது வெளியாகி இருக்கிறது. அதில் ஒரு உரையுடன் மொரார்ஜி தேசாய் மற்றும் நரசிம்ம ராவ் இருக்கின்றனர். இரண்டு உரைகளுடன் அடல் பிஹாரி வாஜ்பேயி மற்றும் ராஜீவ்காந்தி இருக்கின்றனர். மூன்று உரைகளுடன் ஜவஹர்லால் நேரு இருக்கிறார். நான்கு உரைகளுடன் இந்திரா காந்தி, ஏழு உரைகளுடன் மன்மோகன் சிங் இருக்க, பதினான்கு உரைகளுடன் பிரதமர் மோடி இந்த பட்டியலில் முதலிடம் பிடித்திருக்கிறார். பிரதமர் அதிக உரை நிகழ்த்தியது என்பது சாதாரண எண்ணிக்கை மட்டுமல்ல, இந்தியாவின் குரல் உலகெங்கும் கேட்கப்படுகிறது மற்றும் பிரதமர் மோடியின் கருத்து உலக நாடுகளால் உள்வாங்கப்படுகிறது என்பதற்கு இது ஒரு எடுத்துக்காட்டாக அமைந்திருக்கிறது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.